சுகர் பேஷண்ட்ஸ் எப்படி எக்ஸசைஸ் மூலம் அதுலேருந்து வெளியில் வரலாங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் வந்து டைப் 1, டைப் 2ன்னு ரெண்டு வகை. இதில் ஏதாச்சும் ஒன்றா இருக்காங்க. டைப் 2 டயபெட்டிஸில் வந்து ஒன்று இன்சுலின் டிபெண்ட் இல்லை நான் இன்சுலின் டிபெண்ட்டாக இருக்காங்க. நான் இன்சுலின் டிபெண்ட்டுங்கிறது மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறது, இன்சுலின் டிபெண்ட் இன்சுலின் ஊசி போட்டுக்கிறது. டைப் 2ங்கிறது வந்து அக்வயர்டாக இருக்குது, அது சம்டைம் ஜெனட்டிக்காகவும் நம்மளுக்கு வருது. ஸோ இதிலிருந்து ரிலீஸ் ஆக முடியாமல், இதிலிருந்து முழுக்க வெளியில் வர முடியாமல் எப்போவுமே ஒரு மெயின்டெனன்ஸில் தான் எல்லாரும் இருக்கிறாங்க, சரிங்களா? ஆனால் இது ஒரு லைஃப் ஸ்டைல் டிசீஸ், வாழ்க்கை முறையினால் வர நோய். லைஃப் ஸ்டைலை மாற்றி அமைச்சாலும் இதுக்குண்டான ஒரு குறிப்பிட்ட exercise, non aerobics, non weight bearing exercise பண்ணாலும், கரெக்டாக உணவு முறையை பேலன்ஸ் டயட்டாக எடுத்துக்கிட்டாலும் டெஃபினட்டாக இதை வந்து நல்லாவே மெயின்டைன் பண்ணலாம். ஆல்சோ ஒரு 6 மாதம் அப்படி ஃபாலோ பண்ணால் ரிவர்சலே நடக்கும். ரிவர்சல்னால் அவங்க முற்றிலும் ஒரு டயபெட்டிஸ் இல்லாத வாழ்க்கை, அவங்க அதுக்காக மெயின்டெனன்ஸ்க்காக நிறையா வேறு ஸ்டெப்பு எடுக்காத ஒரு வாழ்க்கையை வாழலாம். அது எப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட்டு வாழ்க்கை முறையை சொல்லிடுறேன். மன அழுத்தம், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் தான் வந்து டயபெட்டிஸ்க்கான ஒன் ஆஃப் the main ரீசனாக இருக்குது, 70%. அது தவிர 30% வந்து உணவு, பழங்கள் காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை, நார்ச்சத்து இருக்கிற உணவு எடுத்துக்கிறது இல்லை, அதுவும் ரீசனாக இருக்குது, சரிங்களா? ஸோ உணவில் நல்லா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சேர்த்துட்டு எல்லா vitamin, mineral, carbohydrate, amino acids எல்லாம் கரெக்டாக கிடைக்கிற மாதிரி, புரோட்டீன் எல்லாம் கிடைக்கிற மாதிரி ஒரு உணவாக எடுத்துக்கணும். ஒமேகா 3 அப்புறம் இந்த மாதிரி எல்லா தேவையான ஃபேட்டி ஆசிட்ஸ் கிடைக்கிற மாதிரி இந்த மாதிரி உணவு எது எதுனா பழங்கள், காய்கறிகளும், அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தால் மீன், நாட்டுக்கோழி, மட்டன் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கன்சியூம் பண்ணுறதும், சைவமாக இருந்தாங்கன்னா முட்டை, பால் வகைகள், அப்புறம் நான் சொன்ன மாதிரி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறதும் நல்லதாக இருக்குது. இது தவிர உணவில் குக்கரில் சமைச்சு சாப்பிட்றதும் வந்து டயபெட்டிஸ்க்கு ஒரு பெருமளவு ரீசனாக இருக்குது. ஸோ மண் சட்டி இல்லை சில்வர் பாத்திரத்தில் சமைக்கணும். குக்கர் அல்லது அலுமினிய பாத்திரத்தை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணணும். இதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு நைட் ஆனால் கரெக்டாக தூங்கிடணும். சாயந்தரம் 6 மணி, 7 மணி இல்லை ஒரு நைட்டு 9, 10 மணிக்காச்சும் படுத்துட்டு காலையில் 5 மணியோ 6 மணி 7 மணிக்கோ எந்திரிக்கிற பழக்கத்தை வச்சுக்கணும். ஒரு நாளைக்கு 7 to 9 hours வந்து தூங்குறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதை தவிர ரொம்ப செல்ஃபோனுக்குள்ளேயே இருக்கிறதோ இல்லை ஸ்ட்ரெஸ் ஆகிறதோ இல்லாமல் இருக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் என்னென்னா, மூணாவது வர்றது தான் non aerobics non weight bearing exercise. தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா மசிலையும் ஒரு ஜென்டிலாக 7 தடவை கண்ட்ராக்ட் அண்ட் ரிலாக்ஸ், ஐசோமெட்ரிக்காவோ இல்லை ஃப்ரீ எக்ஸசைஸோ இல்லை ஆக்டிவ் எக்ஸசைஸோ, மல்லாந்து படுத்துட்டோ இல்லை உட்காந்துட்டோ இல்லை ரைட்டில் படுத்து லெஃப்டில் படுத்து குப்புற படுத்து இந்த மாதிரி படுத்துட்டு அல்லது உட்காந்துட்டு செய்கிற எக்ஸசைஸ் தான் நான் ஏரோபிக்ஸ் நான் வெயிட் பேரிங். ஏரோபிக்ஸ்னால் நடக்கிறது ஓடுறது, வெயிட் பேரிங்னா காலை ஊன்றது. இதெல்லாம் இல்லாமல் படுத்துட்டு செய்கிறது உட்காந்து செய்கிறது தான் நான் ஏரோபிக்ஸ் நான் வெயிட் பேரிங். இந்த non aerobics non weight bearing exercise எப்படின்னு கேட்டால் தலையில் ஆரம்பித்து பாதம் வரைக்கும் செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள் மூஞ்சில் ஃப்ரான்டாலிஸ், கொருகேட்டர் சூப்பர்சிலியா, ஆர்பிகுலாரிஸ் ஆக்குலை இந்த மாதிரிலாம் மசில்ஸ் இருக்குது. Orbicularis oris upper, orbicularis oris lower, risorius, mentalis, இந்த மசில்ஸ் எல்லாத்துக்குமே ஜென்டிலாக 7 தடவை கண்ட்ராக்ட் பண்ணுறது, ரிலாக்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரி 10 கவுண்ட்ஸ் வச்சுருக்கிறது, ரிலீஸ் பண்ணி 10 கவுண்ட்ஸ் வச்சுருக்கிறது. இந்த மாதிரி எக்ஸசைஸாக இதில் ஆரம்பித்து அப்புறம் செஸ்ட் மசிலுக்கான எக்ஸசைஸ், இந்த சர்வைக்கலில் ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு, ட்ரெபீசியஸ், அப்புறம் டெல்டாய்டு, பைசப்ஸ், ட்ரைசப்ஸ், பிரேக்கியோரேடியல்ஸ், இந்த மாதிரி கையில் இருக்கிற எல்லா மசிலுக்கும், chest muscle, abdominal muscles, lumbosacral muscles, gluteal, quadriceps, hamstring, calf, இதே மாதிரியே பாதம் வரைக்கும் இருக்கிற எல்லா மசிலுக்கும் செய்யணும். இதோட மூச்சு பயிற்சி, ப்ரீத்திங் எக்ஸசைஸும் நம்ம செய்யணும். இதெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுதுன்னா உடம்புல ஒவ்வொரு செல்லுலேயும் ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துது. ரத்த ஓட்டம் அதிகமாகிறப்ப அந்த செல்லு வந்து பசி ஆகுது, ஹங்க்ரி ஆகுது. ஹங்க்ரி ஆகிறப்போ இன்சுலின் தான் வந்து நம்ம உடம்புல இருக்கிற குளுக்கோஸ் சர்க்கரையை செல்லுக்குள்ளே எடுத்துகிட்டு போகுது. அது வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸாக இருந்துக்குச்சு நம்ம செல்ஸ் எல்லாம் செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல்னாலேயும் இல்லை ஹாப்பி இல்லாத லைஃப்னாலேயும். அப்படி இருந்ததை என்ன பண்ணுதுன்னா இன்சுலின் இல்லாமலே அது பசி இருக்கிறதுனால குளுக்கோஸை எடுத்துக்குது செல்ஸு. அப்படி எடுத்துக்கிறதுனால பேங்க்ரியாஸ் வந்து குளுக்கோஸ் அதிகமாக இருக்கேங்கிறதுக்காக அதிகமாக இன்சுலின் சுரந்ததை நிறுத்திட்டு என்ன பண்ணுது, குறைச்சிக்குது ஓரளவுக்கு. குறைச்சதுக்கப்புறம் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்ங்கிற ஸ்டேஜ் வந்து இன்சுலின் சென்சிட்டிவிட்டிங்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுது. இன்சுலின் சென்சிட்டிவிட்டினா இன்சுலின் கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறது. ஸோ நல்ல ஸ்டேஜுக்கு வந்து இந்த மாதிரி படிப்படியாக அது ரிவர்சல் ஆகிடுது. ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸில் அண்டு கார்டிசோல் ரிலீஸ் ஆகிறதில்ல. ஏரோபிக்ஸு, ஃபிட்னஸ் சென்டர், ஜிம்மில் எல்லாம் செய்கிற எக்ஸசைஸில் கார்டிசோலுங்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ரிலீஸ் ஆகி அதனால் சுகரை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஃப்ரீயாக செய்கிற எக்ஸசைஸில் கார்டிசோல் ரிலீஸ் ஆகாமல் ஹாப்பி ஹார்மோன்ஸ் தான் ரிலீஸ் ஆகுது. செரட்டோனின்லாம் நல்லா ரிலீஸ் ஆகுது, என்டார்ஃபின் ரிலீஸ் ஆகுது. இதை தவிர என்னென்னா ஃபைனலாக என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, இது மாதிரி ஹாப்பி ஹார்மோன்ஸை ரிலீஸ் பண்ணுறது ஒரு பக்கம் இருக்குது. அண்டு இந்த மாதிரி எக்ஸசைஸ் கன்சிஸ்டண்ட்டாக செய்ய முடியுது. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற எக்ஸசைஸ் எல்லாம் கொஞ்ச நாள் கழிச்சு விட்டுறோம். ஆனால் இது ஈஸியாக செய்கிற எக்ஸசைஸ், படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸ், உட்காந்துட்டு செய்கிற எக்ஸசைஸ்னால வாழ்க்கை பூரா செய்ய முடியும். இதில் ஒரே ஒரு எக்ஸசைஸ் மட்டும் இன்றைக்கி நான் செஞ்சு காட்டுறேன். ப்ரீத்திங் எக்ஸசைஸ், டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங், வயிறு வரைக்கும் உள்ளே இழுக்கிறது 4 கவுண்ட்டு, ஹோல்டு 4 கவுண்ட், வெளியில் விடுறது 6 கவுண்ட்டு. இப்போ இழுக்கிறேன்.
ஏன் 6 தடவை வெளியில் விட்றோன்னா, உள்ளே இருக்கிற ரெசிடியல் வால்யூம், கெட்ட காற்றெல்லாம் வெளியில் போகும். இது மாதிரி ஜென்டிலாக உடம்பு பூரா எக்ஸசைஸ் செய்கிறப்போ கண்டிப்பாக டயபெட்டிஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் வேணும், இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் இது சம்மந்தமாக கன்சல்டேஷன் வேணும், இது சம்மந்தமாக ட்ரீட்மெண்ட் வேணும், டயபெட்டிக் ரிவர்சல் பற்றி கேட்கணுன்னா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணலாம். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். அண்டு ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுன்னா கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.